யார் பேசுறா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு தானே பேசணும். பா நான் இந்த மாதிரி coimbatore mapla Salman Khan பேசுறேன்னு சொல்லி கேட்டுட்டு தானே பேசணும். நீ பாட்டுக்கு பேசினே இருக்கிற. என்ன ப்ரோ தப்பான நியூஸ்? நீ 1.5 லட்ச ரூபாய் நீ வாங்கவே இல்லை காசு.
நான் வாங்கல ப்ரோ. நீங்க வந்து பாத்தீங்களா? நீங்க இங்க தானே இருக்கீங்க.
என்னது? டேய் நீ வாங்கினதுக்கு ஆதாரம் இருக்கிறதுல தானே நான் பேசினேன் நானே.
எங்க ப்ரோ?
ஆ நீ வாங்கினதுக்கு சரி ஃபோன் பண்ண ஏன் அட்டன் பண்ண மாட்டேன்ற?
எங்க இருக்கு உங்களுக்கு?
நீ அப்படியே அமைதியா இருக்கிற நீ பாட்டுக்கு.
உங்க கால் நான் எதுக்கு அட்டன் பண்ணணும்?
ஆ அதாவது வந்து நீ என் ஊரை வச்சு வியாபாரம் பண்றடா, புரியுதா?
எனக்கு உங்க கால் அட்டன் பண்றதா வேலையா
நீ என்ன பண்ணணும், கேரளால போய் சொல்லணும் என்னன்ட்டு.
ப்ரோ? ப்ரோ எனக்கு பிடிச்ச இடத்துல தானே ப்ரோ பண்ண முடியும்.
கேரளா ஏய் உன் சொந்த ஊரே தான் அங்க போடா தம்பி. ஆ நீ என் ஊரை வச்சு வியாபாரம் பண்ணும்போது நான் கேட்க தானே செய்வேன் நானு.
ப்ரோ அந்த வீடியோ டெலீட் பண்ணுங்க ப்ரோ. தப்பு தப்பா ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் ப்ரோ.
டேய் தம்பி நீ பண்ணது தப்பு. எப்படி டிலீட் பண்ணி எப்படி சொல்லுவ நீ?
நான் என்ன ப்ரோ தப்பு பண்ணேன்?
நீ யார் சொல்றதுக்கு ஃபோன் பண்ணி?
நான் டோட்டலாக 13 பேருக்கு சேரிட்டி வீடியோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன்
டேய் தம்பி நான் உன்னை சொல்லவா, நீ எப்படி சொல்லுவ இப்ப? நீ நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா டிலீட் பண்ணுங்க ப்ரோ அந்த வீடியோவை அப்படின்னு எப்படி சொல்லுவ நீ? உனக்கு என்ன உரிமை இருக்குது நீ சொல்றதுக்கு? சரி அந்த வீடியோ டிலீட் பண்ணி எந்த அதிகாரத்தில் நீ சொல்லுவ? நீ என் ஊரை வச்சு வியாபாரம் பண்ணுவ, ஒரு ப்ரொமோஷன் 1.5 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் வாங்குவ, அதை நான் பார்த்து கம்முன்னு இருக்கணுமா? யோ நீ என் ஊரை வச்சு வியாபாரம் பண்ண நான் கேட்க தானே செய்வேன் நானு. இதுனையா கதை இது? ஆ ஆ உன் சொந்த என்னது கண்ணும் கருத்தும் போடுறீங்களே?
ப்ரோ. நீங்க இதெல்லாம் கண்டென்ட் எடுத்து போடுவீங்க, அதுதானே உங்களுக்கு வேலை.
அதாவது உன் சொந்த ஊர் எது தம்பி?
உங்க வேலையே அதான் ப்ரோ.
உன் சொந்த ஊர் எது? கேரளா. நீ அங்கே போயிட்டு கேரளா மாப்பிள்ளன்னு ஓப்பன் பண்ண.
ப்ரோ நான் கேரளா எல்லாம் கிடையாது ப்ரோ, நான் நீலகிரி ப்ரோ.
ஆ
ஏன் ப்ரோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க
டேய் லூசா, டேய் லூசு கூதி, யாரை லூசுன்ற? ஒருத்த நீ லூசு, உன் குடும்பமே லூசு கூதிரா, லூசு கூதி.
ப்ரோ?
ஒருத்த யாரை லூசுன்ற நீ இப்போ? அட ஈன கூதி, சூத்துக்கி தலை கீச்சிடுவேன்.
நீங்க தான் ப்ரோ லூஸு. நான் கேரளாவே கிடையாது. நான் வந்து